ஓம் கம் கணபதையே நமகா. நேயர்கள் அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு வருஷம் பிறக்கும்போது அந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். அந்த நல்லா இருக்கணும் வாழ்த்துக்களோடையே இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடங்குறோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்களாக இறைவன் இந்த வருஷம் வாரி வழங்கட்டும். இது எங்களுடைய ஆசை. ஆனால் 2025 எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தா, அந்த 2025உடைய கூட்டுத்தொகைக்கு நாயகனாக இருக்கக்கூடியவன் செவ்வாய் பகவான். அவர் நீச்சமாக இருந்து தான் வருஷத்தை துவங்குறார். ஒரு கிரகம் நீச்சமாக இருக்கிற போது அதற்குரிய பலன்களையும் நம்ம அனுபவிக்கத்தான் வேண்டியிருக்கு. அப்போ செவ்வாயுடைய பலன்கள் என்ன? செவ்வாய்னா பூமிக்காரகன்னு பேர். இந்த பூமியில, இந்த உலகத்தில் பல்வேறு விதமான இயற்கை சீற்றங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. பூமி பிளக்குமா? பூமி பிளக்கும். பெரிய மலைகள் உடைந்து விழுமா? விழும். பெரிய பூகம்பங்கள் ஏற்படுமா? ஏற்படும். இதெல்லாம் இருக்கத்தான் போகிறது. செவ்வாய் இருக்கக்கூடிய வீடு கடக வீடு, ஒரு நீர் வீடு. அந்த வீட்டில் இந்த செவ்வாய் நீச்சமாக இருக்காருன்னு சொல்லும்போது நீரினால் ஏற்படக்கூடிய பிரளயங்கள், மழையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இயற்கை சீற்றங்கள் இருக்க போகிறது. அது மறுக்க முடியாது. அதே நேரத்தில் நல்லது என்ன நடக்கும் எங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இந்த வருஷத்தில் ஒன்றாய் சேர்ந்து ஜொலிச்சு தான் வருஷம் ஆரம்பிக்கிறது. உத்திராட நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கார், அது அதே தனுசு ராசியிலேயே சூரிய பகவானும் இருக்கார். அப்போது இந்தியாவுடைய சாதனை உலக அரங்கத்தில் பேசப்படும். குறிப்பாக விண்வெளித்துறையில் நம்ம பண்ண போகிற சாதனை நமக்கு நல்ல பெயரும் புகழும் பெற்றுத்தரும். புதன் பகவானுடைய அனுக்கிரகம், அவரும் காலபுருஷ தத்துவத்துடைய பாக்கிய ராசியில் உட்கார்ந்து ஆரம்பிக்கிறார். அதனால கல்வியிலே நிறைய மாற்றங்கள் இந்த ஆண்டு வரப்போகிறது. அந்த மாற்றங்கள் மாணவர்கள் இதுவரை பார்த்திராத மாற்றங்கள் கல்வியிலே காணப்போகிறார்கள். பொருளாதார விஷயம்னு எடுத்துட்டோம்னா சனி சுக்கிரனுடைய சேர்க்கை நல்ல பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். நீங்கள் எல்லாருக்கும் வளர்ச்சியான்னு கேட்டக்கூடாது. ஆசிய நாடுகளாக இருக்கக்கூடிய, நம்ம சுற்றி வர இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கு பாருங்க, அந்த நாடுகள்லாம் பெரிய வீழ்ச்சி இருக்கும் பொருளாதாரத்தில். ஆனால் இந்தியாவை மட்டும் பொருளாதார விஷயங்களை தப்பிச்சுக்கும். ஒரு பணப்புழக்கம் குறைவாக இருந்தால் கூட பொருளாதார விஷயங்களில் இந்தியா மேலோங்கி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வருஷம் நல்ல வருஷம்னே நம்ம எடுத்துக்கலாம்.
புத்தாண்டு 2025 என்பது பல வகைகளில் நன்மை கொடுக்கக்கூடிய ஆண்டாக வருகிறது. தங்கத்துடைய விலை நிறைய ஏறும். அப்படி ஏறினாலும் அதை வாங்கக்கூடிய சக்தியானது மக்கள்கிட்ட அதிகரிக்கும். இப்போ வரைக்கும் கூட 7000 ரூபாய்க்கு மிகுதியாக விற்கக்கூடிய ஒரு கிராமில் கூட இன்னும் கூட்டம் குறைந்த பாடு இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா அதை எதை காமிக்குது? மக்களுடைய வாங்கும் திறமை, கன்சியூமருடைய கேப்பபிலிட்டியை அது காமிக்குது. இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு, அதாவது 26ஆம் ஆண்டு வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு 25ஆம் ஆண்டு பல கூட்டணி மாற்றங்கள் மிகப்பெரிய அளவில் அலையன்ஸ் பாலிடிக்ஸில் சேஞ்சஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அது மட்டும் இல்லை, எஸ்பெஷலி இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் துறைகள், எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகளில் பெரிய முன்னேற்றங்கள் வரும். பல கம்பெனிஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய small, medium and large size கம்பெனிஸ்க்கு அப்ராடில் இருக்கக்கூடிய கம்பெனிஸோட டைஅப் பண்ணி இல்லை வெளிநாட்டில் வந்து பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் சொல்லக்கூடிய எஸ்ஐபியில் பெருவாரியான மக்கள் வந்து சேமிக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடைக்குது. அப்போ சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது கூட எந்த நாட்டு மக்கள் சேவிங்ஸை நோக்கி பிரயாணப்படுறாங்களோ அந்த நாட்டில் வந்து பொருளாதாரம் நன்மை அடையும் அப்படிங்கிறது தான் பொருள். அதே மாதிரி கல்வியினுடைய தரம் என்பது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மெடிக்கல் நீட் எக்ஸாம் எழுதுறாங்க, இல்லை ஒரு மெடிக்கல் படிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒரு முடியாத நிலை இருந்தது போக அது வந்து கைக்கு எட்டுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு வர மாதிரியான அமைப்புகள் இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்களில் பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை தரக்கூடியது. பல அலையன்ஸே முடியாமல் இருக்கக்கூடிய விஷயங்களில் கூட மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா பல நாடுகளுக்கு மாடரேட்டான இயர் அப்படின்னு சொன்னாலும் கூட பாரத தேசத்திற்கு, விக்ஷித பாரத தேசத்திற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான ஆண்டாக தான் நான் பார்க்கிறேன்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹய கிரீவம் உபாஸ்மகே. 2025 இந்த வருஷத்தில் மாற்றங்கள் ஏற்றங்கள் இந்தியாவுக்கு பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்க போகிறது. ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் பார்த்தாலேனால் இப்போது 79 80,000 பாயிண்ட்லேருந்து கிட்டத்தட்ட 90லேருந்து 95,000 பாயிண்ட் வரலும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்தியாவினுடைய பொருளாதாரம் உலகத்தையே வந்து ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வேர்ல்டு கரன்சின்னு சொல்லக்கூடிய யூஎஸ் டாலருடைய கரன்சி டெபாசிட்ஸ் வந்து அதிகமாயிண்டே போகும். இதையும் தாண்டி போகக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக இந்த வருஷம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. கடுமையான சட்டங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதுவும் வந்து உழைப்பாளிகளுக்கு, அதாவது ஒர்க்கர்ஸு, லேபர்ஸு, இதெல்லாம் வந்து கடுமையான சட்டங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. சட்டங்கள் அதிகமாக அதிகமாக அதனுடைய அவுட்புட்னு சொல்லக்கூடிய ரிசல்ட்ஸும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதன் மூலியமாக நம்மளுடைய உற்பத்தி திறனாக இருக்கட்டும், நம்ம வெளிநாட்டுக்கு கொடுக்கக்கூடிய பலனாக இருக்கட்டும், பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் டெவலப்மெண்ட் ஏரியாஸ் எல்லாமே, அதாவது நம்மளுடைய இந்தியாவினுடைய டெவலப்மெண்ட் தான் உலகத்திலேயே மிகவும் அதிகமாக பேசக்கூடிய அளவிற்கு இருக்கும். இயற்கை சீற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா சிறு சிறு மேற்கத்திய தொடர்ச்சி மலையில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தமிழ்நாட்டில் டவுன் சவுத்தில் ஒரு பெரிய பிரச்சனை, அதாவது மழையினால் வெள்ளங்களோ இல்லைன்னா நிலச்சரிவோ வரக்கூடிய வாய்ப்பும். அது தவிர பார்த்தேனால் இந்த பூனா, பாம்பே, இந்த மாதிரி மகாராஷ்டிரா வெஸ்டர்ன் சைட்லேயும் பார்த்தேன்னா சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் இருக்குது. இருந்தாலும் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை.
ஆளக்கூடியவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் எதிரிகளை வைத்து அவர்கள் நிச்சயமாக வெல்லக்கூடிய, இந்தியாவினை காப்பாற்றக்கூடிய, அவர்களும் தன்னுடைய பொசிஷனை காப்பாற்றிக்கக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக இருப்பார்கள். இந்தியாவில் பெரிய மாற்றங்கள், வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகமாக பெருக்கும், உற்பத்தி திறனும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது.
இந்த 2025ஆம் ஆண்டு பொது பலன்கள் இவங்க 3 பேருமே வந்து சொன்னாங்க. ஸோ திருக்கணித முறைப்படி நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சனி பெயர்ச்சி, ராகு கேது மற்றும் குரு. சனி பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித முறைப்படி வருது. குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் மே மாதம் 18, 16 ஆகிய தேதிகளில் இந்த பெயர்ச்சிகள் வந்து வருது. இந்த வணிகத்துறை நல்லா இருந்தால் தான் நமக்கு வந்து பொருளாதாரத்தினுடைய உயர்வு நல்லாயிருக்கும். அதனால் நிறைய புதிய இண்டஸ்ட்ரீஸ் வரும். இப்போவே வந்து நம்ம பார்க்கலாம், இளைஞர்கள்லாம் நிறைய பேர் வந்து எதுக்கு நம்ம ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போகணும், நம்மளே ஒரு ஸ்டார்ட் அப் வைக்கலாமே அப்படின்ட்டு நிறைய புதிய ஸ்டார்ட் அப்ஸ்லாம் வருது. ஸோ இளைஞர்கள் நிறைய பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிறைய புதிய தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், ஐடி துறையிலாக இருக்கட்டும், நிறைய வரும். ஸோ இந்த 2025ஆம் ஆண்டு நமக்கு சனி பகவான் மீன ராசிக்கு போகிறாரு, குரு பகவான் மிதுனத்துக்கு வராரு. ஸோ கேந்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த 2 கிரகங்களும் ராகு பகவான் கும்பராசியிலையும் கேது பகவான் சூரியனின் வீடான சிம்ம ராசியிலையும் வரப்போகிறாங்க. ஸோ இந்த ஒரு கிரக அமைப்பில் திருமணங்கள், குழந்தை பாக்கியங்கள் இப்படி பார்க்கும் பொழுது சென்ற ஆண்டை விட நமக்கு நல்லாவே இருக்கும். திரைத்துறையில் இருக்கிறவங்க, சின்ன திரையில் இருக்கிறவங்க, கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்ல அங்கீகாரங்கள் வரப்போகுது. அது மட்டும் இல்லைங்க, விஞ்ஞானிகள், அதுவும் குறிப்பாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் இப்போ எப்படி நம்மளுடைய வேர்ல்ட் செஸ் சாம்பியன் நம்மளுடைய இந்தியாவில் நமக்கு பெருமை சேர்த்தாரோ அது மாதிரி நிறைய இளைஞர்கள் அறிவியல் சார்ந்தாக இருக்கட்டும், விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், இந்தியாவின் மதிப்பு கூடத்தான் போகிறது. ஸோ பெண்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா நிறைய விவாகரத்துகள் வந்து குறையும், நிறைய குழந்தை பாக்கியங்கள் அதிகமாக இருக்கும். அண்ட் காதல் திருமணங்கள் அதிகமாக வருவதற்கு இந்த 2025 நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்.